அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, லவங்கம் என்னும் தமிழ் சொல்லுக்கு இணையான கிரேக்க சொல் எது? லவங்கம் என்னும் தமிழ் சொல்லுக்கு இணையான கிரேக்க சொல் எது அப்படின்றதுதான் இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ பிப்பாலி, ஆப்ஷன் பி ஜிஞ்சிபேராஸ், ஆப்ஷன் சி கார்பியன், ஆப்ஷன் டி பெர்பெரி. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் சி கார்பியன். லவங்கம் என்ற தமிழ் சொல்லுக்கு இணையான கிரேக்க சொல் எது அப்படின்னு கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் வந்து ஆப்ஷன் சி கார்பியன். எப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, அதுக்கு உறுதி கூற்று பாருங்க. லவங்கம் என்ற சொல்லினுடைய கிரேக்க சொல் கப்பியன் இருக்கு, அங்க நம்ம கார்பியன்னு கொடுத்துருக்காங்க. லவங்கம் கிராம்பு மற்றும் பல லவங்கத்தை குறிக்கூடிய சொல்ல கிராம்பு அப்படின்ற ஒரு சொல்லு இருக்கு. ஆனா கிரேக்க மொழியில கப்பியா அப்படின்ற ஒரு சொல்லை தான் பயன்படுத்திருக்காங்க. அதனால கப்பியன் அல்லது கார்பியன் அப்படின்றதுதான் லவங்கத்துக்கான கிரேக்க சொல். நன்றி.